கிறிஸ்தவன் என்பதில் பெருமிதம் கொள்வதாக உதயநிதி பேசியதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை குறித்த fact check video தான் இதுல பார்க்க போறோம். தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வராகவும் திமுகவின் இளைஞரணி செயலாளராகவும் இருப்பவர் உதயநிதி ஸ்டாலின். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சனாதனம் குறித்து உதயநிதி பேசியது சர்ச்சையை ஏற்படுத்த அதற்கு பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் கடும் எதிர்வினையாற்றின. துணை முதல்வர் பதவிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அரசு நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றிருக்கார். அந்த வகையில கோவையில் நேற்று எஸ்பிசி பெந்தகோஸ்தே சபைகள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்ட உதயநிதி ஸ்டாலின் நான் ஒரு கிறிஸ்தவன் என்று பேசியதாக சமூக வலைதளங்கள்ல சில நியூஸ் கார்ட்ஸ், அதுக்கப்புறம் சில வீடியோக்கள் பரவுது. பாலிமர் டிவி வெளியிட்டதாக இடம்பெற்றிருந்த அந்த கார்டுல நான் ஒரு கிறிஸ்டியன், உதயநிதி பெருமிதம் அப்படிங்கிற தலைப்பு வைக்கப்பட்டிருக்கு. இதை பகிர்ந்து இருக்கக்கூடிய அட் கோகுல்ராஜ் கொங்குத்ரி அப்படிங்கிற எக்ஸ் பயனர் நான் ஒரு கிறிஸ்துவன், உதயநிதி பெருமிதம் அப்படின்னு எங்கடா அந்த நடுநிலையா பேசுறவங்க எல்லாம் அப்படின்னு விமர்சனம் செஞ்சிருக்கார். அதன் பிறகு அட் நீதிமான் த்ரீ அப்படிங்கிற எக்ஸ் பயனர் தான் ஒரு கிறிஸ்டியன், பாதம் கழுவி உதயநிதி பெருமிதம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதே போல அடுத்ததாக அட் ஃபியூரி தி பீஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ் வலைதள கணக்குல அன்று எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, இன்று நான் ஒரு கிறிஸ்டியன் என்பதில் பெருமிதம் அப்படின்னு உதயநிதி பேசுவதாக பதிவிடப்பட்டிருக்கு. இளைய பாரதம் செய்திகள் என்ற பக்கத்திலும் இதே வார்த்தைகளோடு நியூஸ் கார்டு வெளியிடப்பட்டிருக்கு. இதன் உண்மை தன்மையை சரிபார்க்க நம்மளுடைய குழு களத்தில் இறங்கணும். வைரல் கார்டு அண்ட் வீடியோவை ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் முறைக்கு உட்படுத்திய போது அது பாலிமர் டிவி வெளியிட்ட கார்டு தான் அப்படிங்கிறத உறுதி செய்யறோம். அந்த கார்டுல நான் ஒரு கிறிஸ்டியன், உதயநிதி பெருமிதம் அப்படின்னு தான் தலைப்பிடப்பட்டிருக்கு. உள்ளடக்கத்துல தான் எங்கு பார்த்தாலும் நட்சத்திரம் ஜொலிக்கிறது, ஒட்டுமொத்த உலகையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய விழா கிறிஸ்துமஸ் தான். இந்த விழானா எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. சென்ற ஆண்டு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியிலேயே சொன்னேன் நானும் கிறிஸ்டியன் தான் அப்படின்னு, இன்று மீண்டும் சொல்கிறேன், பெருமையோடு சொல்கிறேன், நானும் கிறிஸ்டியன் தான் அப்படின்னு உதயநிதி பேசியிருக்கார். இது குறித்து இன்னுமே தீவிரமாக முழு தகவலையும் தேடுவதில் இன்னும் தீவிரமா இறங்கினோம். அப்படி தேடும் போதுதான் இவர் பேசின ஃபுல் வீடியோ கிடைச்சது. அதுல நானும் ஒரு கிறிஸ்தவன் தான் அப்படின்னு உதயநிதி பேசி முடிச்ச உடனே நீங்க என்ன கிறிஸ்தவன் நினைச்சா நான் கிறிஸ்தவன், நீங்க என்ன முஸ்லீம்னு நினைச்சா நான் முஸ்லீம், நீங்க என்ன ஹிந்துன்னு நினைச்சா நான் இந்து தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏன்னா நான் எல்லாருக்குமே பொதுவானன் தான் அப்படின்னு அவர் பேசியிருக்கார். அதை மேலும் உறுதிப்படுத்துவதற்காக தேடணும். உதயநிதி பேசியதை நியூஸ் எயிட்டின் தமிழ்நாடு, புதிய தலைமுறை, கலைஞர் செய்திகள், சன் நியூஸ் தமிழ் ஆகியவை வீடியோவாக சமூக வலைதள பக்கங்களையும் பகிர்ந்திருக்காங்க. இந்த ஆதாரங்களின் மூலமாக உதயநிதி ஸ்டாலின் தான் ஒரு கிறிஸ்தவன் என்று கூறிவிட்டு உடனேயே இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவன் என நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவன் என நினைத்தாலும் அந்த மதத்தை சேர்ந்தவன் தான் நான் என கூறுவது தெளிவாக இருக்கிறது. ஆனால் நான் ஒரு கிறிஸ்தவன் என்று உதயநிதி ஸ்டாலின் கூறுவதை மட்டும் வைத்து அவர் கிறிஸ்தவர் என ஒப்புக்கொண்டு விட்டதாக தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருகிறது.